Hello friends, welcome to Thalipu Osai. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி, paruppu urundai kulambu, அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து மொத்தமாக முக்கால் கப் அளவுக்கு பருப்புகளை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கத்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியை சோக் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் பருப்பு ஊறணும். ஊறினதுக்கப்புறம் மிளகாய், பூண்டு வந்து ஒரு 15 பல், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பருப்புகளை சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்க வேண்டியதுதான். தண்ணி ரொம்ப கொத கொதன்னு இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் இதில் இந்த பருப்பு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருவோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காவை சில்லு சில்லாக போட்டு வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்ந்த தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தேவைப்படுற பிடிக்கும் அப்படின்னா அதையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு தேவையான சைஸில் வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைகளை வந்து நான் வந்து ஆவியில் வேக வைக்க போகிறேன், இட்லி கொப்பரையில். இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக குழம்புல சேர்த்து வேக வச்சுக்கிறனாலும் வேக வச்சுக்கலாம். இப்போ உருண்டைகள்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்புக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கடுகு, வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்க வேண்டியதுதான். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 25 சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து அதை வதக்கி லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் 2 பெரிய சைஸ் தக்காளி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி மசியறதுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துடலாம். தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து 1.75 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது கடை மிளகாய் தூள், ரொம்ப காரமாக இருக்கும். 3லேருந்து 3.5 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு பருப்பு அரைச்சி மிக்சி வாஷ் பண்ண வாட்டர் இருந்தது அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் குழம்ப வந்து வாட்ரி கன்சிஸ்டன்சிலே வச்சுக்கோங்க. ஏன்னா உருண்டைகள் போட்டதுக்கப்புறம் குழம்பு வந்து ரொம்ப திக்காக ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த புளித்தண்ணி மிளகா வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உருண்டைகள் வேக வச்சுருந்தது பார்த்திங்களா, அதையும் இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆயில் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை நம்ம அதில் தூவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சுவையான paruppu urundai kulambu ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.